சின்ன வயசுல நம்ம நிறைய கதை கேட்டிருப்போம். அதுல சில கதைகள் நமக்கு நல்ல விஷயத்த கத்துக் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு கதை தான் இது. ஒரு சோம்பேறி வெட்டுக்கிளியும் சுறுசுறுப்பான எறும்பையும் பத்தின கதை இது. குளிர்காலம் வரும்போது யாருக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு காலத்துல ஒரு பசுமையான புல்வெளியில சுறுசுறுப்பான எறும்பு ஒண்ணு இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் சூரியன் வந்ததும் அந்த சின்ன எறும்பு எந்திரிச்சு தன்னோட சின்ன கால்களை நீட்டி உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது புல்வெளி முழுக்க நடந்து போய் குளிர்காலத்துக்கான விதைகள், சின்ன துகள்கள், இலைகள் எல்லாம் சேகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப வேலை செஞ்சாதான் அப்புறம் நல்லா இருக்கலாம். அந்த எறும்பு இருந்த இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு சந்தோஷமான வெட்டுக்கிளி ரொம்ப வித்தியாசமான தன்னோட நாட்களை கழிச்சிட்டு இருந்துச்சு. எறும்பு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா இந்த வெட்டுக்கிளியோ நாள் முழுக்க பாட்டு பாடி ஆடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் சும்மா தனக்கு பிடிச்ச மாதிரி பாட்டுகளையும் பாடும். அந்த வெட்டுக்கிளியோட பாட்டு புல்வெளி முழுக்க சந்தோஷத்தை நிரப்புச்சு. ஒரு வெயில் கால மதியம் எறும்பு தன்னோட முதுகுல ஒரு பெரிய விதைய சுமந்து போகும்போது வெட்டுக்கிளி துள்ளி குதிச்சு அதுகிட்ட வந்தது. ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யற சின்ன எறும்பா? வா, என் கூட சேர்ந்து பாடு. எறும்பு கொஞ்ச நேரம் நின்னு மெதுவா சொன்னுச்சு, நான் குளிர்காலத்துக்காக சாப்பாடு சேகரிச்சு வச்சுக்கிட்டே இருக்கேன் நண்பா. குளிர் காத்து வீசி பனி நிலத்தை மூடும்போது இங்க விதைகளோ இலைகளோ கிடைக்காது. இப்ப நான் தயாரா இல்லைன்னா அப்புறம் நான் பசியோட இருக்க வேண்டியிருக்கு. வெட்டுக்கிளி இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரு சின்ன துள்ளல் போட்டுச்சு. குளிர்காலம் இன்னும் ரொம்ப தூரத்துல இருக்கே, இன்னைக்கு இவ்ளோ அழகா இருக்கும்போது நாளைய பத்தி ஏன் கவலைப்படணும்? அப்புறம் பாட்டு பாடிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் போயிடுச்சு. எறும்பு திரும்பவும் தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சது. நாட்கள் வாரங்களா மாறுச்சு. எறும்பின் சேமிப்பு அரை நிறைய சாப்பாட்டோட ரொம்ப இதமா இருந்துச்சு. ஆனா வெட்டுக்கிளியோ விளையாடிக்கிட்டே பாடிக்கிட்டே குதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அது வெயில பத்தி மட்டும்தான் யோசிச்சது. அப்புறம் ஒரு நாள் சாயங்காலம் கருத்த மேகங்கள் கூட ஆரம்பிச்சது. காத்து பயங்கரமா புல்வெளி முழுக்க வீசுச்சு. காத்து ரொம்ப குளிராவும் கூர்மையாவும் இருந்துச்சு. முதல் பனித்துளி விழ ஆரம்பிச்சது. புல்லையும் பூக்களையும் ஒரு மெல்லிய வெள்ளை போர்வை மாதிரி மூடுச்சு. எறும்பு தன்னோட சின்ன வீட்டுக்குள்ள இதமா உட்கார்ந்தது.
வயிறு நிறைய சாப்பிட்டுச்சு. வெளியில புயல் அடிக்கிறத பார்த்து தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்காக ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஆனா வெட்டுக்கிளிக்கு வீடு இல்ல, சாப்பாடு இல்ல. புல்வெளி முழுக்க பனி மூடி இருந்துச்சு. சாப்பிட எதுவுமே இல்ல, விளையாட இடம் இல்ல, பாட்டு பாட இல்ல. நடுங்கிக்கிட்டே ரொம்ப பலவீனமா இருந்த வெட்டுக்கிளி எறும்பு சொன்ன புத்திசாலித்தனமா வார்த்தைகளை ஞாபகப்படுத்துச்சு. அது பனியில மெதுவா நடந்து தன்னோட வயலினை சோகமா தொங்க விட்டுக்கிட்டு கடைசியா எறும்பு வீட்டுக்கு போச்சு. தட்டினா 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 எறும்பு கதவை திறந்துச்சு. வெளியில வெட்டுக்கிளி குளிர்ல நடுங்கிட்டே ரொம்ப ஒல்லியா நின்னுக்கிட்டு இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது. ஐயோ நண்பா! எறும்பு வேகமா அவனை உள்ள இழுத்து ஒரு கதகதப்பான போர்வைய அவனுக்கு போத்தி சூடா சூப் குடிக்க கொடுத்தது. வெட்டுக்கிளி வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு சொன்னா, நீ அப்பவே சொன்ன, அத நான் கேட்டு இருக்கணும். நான் விளையாடிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா நான் தயாரா இருந்திருக்கணும். இப்ப என்கிட்ட எதுவுமே இல்லை. எறும்பு மெதுவா சிரிச்சிட்டு சொன்னுச்சு, வேலை செய்யறதுக்கும் விளையாடுறதுக்கும் நேரம் இருக்கு. எப்ப என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். வெட்டுக்கிளி சோகமா தலையசைச்சான். எறும்பு ரொம்ப நல்ல மனசுக்காரன். அதனால வெட்டுக்கிளியையும் குளிர்காலம் முழுக்க தன்னோட தங்க வச்சுக்கிட்டான். ரெண்டு பேரும் எறும்பு சேகரிச்ச சாப்பாட்டை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு சாயங்காலமும் வயிறு நிரம்பினதும் வெட்டுக்கிளி நெருப்புக்கு பக்கத்துல உட்கார்ந்து மெதுவா இனிமையான பாட்டுகளை வாசிப்பான். அந்த சின்ன வீடு சந்தோஷத்துல நிறைஞ்சு வழியும். பனி உருகி முதல் பூக்கள் தலையெடுக்க ஆரம்பிச்சதும் புல்வெளி திரும்பவும் பச்சை பசேன்னு மாறுச்சு. எறும்பு திரும்பவும் சாப்பாட்டை சேகரிக்க தயாரானான். ஆனா இந்த முறை அவன் தனியா இல்ல. அவன் பக்கத்திலேயே வெட்டுக்கிளியும் விதைகள் இலைகளை சுமந்துக்கிட்டு சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டே நடந்து வந்தான். அவனுக்கு பாட ரொம்ப பிடிக்கும், ஆடவும் ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப அவன் முதல்ல வேலை செஞ்சான், அப்புறம்தான் விளையாடினான். ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க புது வீட்டை சாப்பாடு, சிரிப்பு, பாட்டோட நிரப்புனாங்க. இன்னும் நிறைய குளிர்காலங்களுக்கு தயாரானாங்க. இப்படித்தான் எறும்போ வெட்டுக்கிளியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குன்னு அவங்க எப்பவும் ஞாபகம் வச்சுக்கிட்டாங்க. வேலை செய்ய ஒரு காலம், விளையாட ஒரு காலம். ஆனா எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கறை காட்ட ஒரு காலம் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை குட்டீஸ்.